இதற்கு அடுத்தபடியாக களம் காண வேண்டிய காலை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கீழே ஊரை சேர்ந்த டொங்கான் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அப்ப கயிறு வாங்குங்க.
ஜெமினி போட்டோகிராபர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம்.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டத்தை உச்சரித்தாலே வடமாட்டை நாங்கள் நினைத்தாலே மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியிலே அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி இளம நாயம்மன் வடமாடு குழுவினர் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த IOB Bala அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற MMA தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்திரம்? ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் MMA தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பதனை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற IOB Balanand அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அண்ணே அறிவிச்சு விடுங்கண்ணே. இத
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற IOB Bala அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அரிட்டாபுரத்தை சேர்ந்த திரு கருப்பணன் அவர்களுக்கும் சிவமணி சாமியாடி அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது.
போட்டோகிராஃபர் எங்கிட்ட கொஞ்சம் வாப்பா மேடைக்கு.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஆட்டுக்குட்டி சிறப்பு பரிசு வழங்கிய திரு சரவண பெருமாள் அவர்களுக்கும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக
இந்த முதல் சுற்று நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான முறையிலே வெற்றி விளையாடிய மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களுக்கு ஒரு கிடாய்க்குட்டி வழங்கி சிறப்பிக்க உள்ளது. திரு IOB Bala அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சிறப்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஆனந்த் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கீழையூர் தொங்கான் குழு வீரர்கள் அழைப்பு ஏற்று வரிய பொருந்து சிறப்பித்த காளையார்கோவில் IOB Bala அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. அழைப்பு ஏற்று வரிய பொருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார்கோவில் நகரைச் சேர்ந்த IOB Bala அவர்களுக்கு அரிட்டாபட்டி இளம நாயம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் IOB Bala அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற MMA தெற்கு தெரு நண்பர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை அரிட்டாபட்டி கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Keezhaiyur event manage master Vivek click நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்பன் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 1 அல்ல 2 501, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்கள் இயக்கமா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களங்காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காளை களங்காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனோட உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தொங்கான் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான் போட்டினா இதுலையா போட்டி? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த IOB Bala அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற MMA தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வடமஞ்சூர் ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கைத்தட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பொறித்து பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை மதுரை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்ப தேவர் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 501, கீழையூர் ஈவெண்ட் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. விழா குழுவினர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பரிசு தொகை. ஏக்கச்சக்கமான பரிசு தொகையில சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெரு MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் IOB Bala அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளர் IOB Bala அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, MMA தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவா? ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற IOB Bala அவர்களது காளை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சரவணகுமார் சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி கருப்பையா தேவர் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 501, கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான பரிசு தொகையிலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 10,001 பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRV கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் KRV Radhakrishnan அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தொங்கான் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து வளையகுளத்துப்பட்டியைச் சேர்ந்த மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளையகுளத்துப்பட்டியைச் சேர்ந்த முரடன் பழனி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் நத்தம் மேல்நாடு பொன்னம்மாள் குழு ஏ வெள்ளாளப்பட்டி அணியினர். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் 18ஆம் குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை அடக்குவதற்கு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு கீழவளவு நல்லி ஐயனார் குழு வீரர்கள்.
அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் 18ஆம் குடியைச் சேர்ந்த ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சோளம்பட்டியைச் சேர்ந்த தங்கம் நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையார் கோயிலை சேர்ந்த IOB Bala அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தெற்கு தெருவை சேர்ந்த MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியைச் சேர்ந்த இளமநாயகியம்மன் கோயில் வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காளை காளையார் கோயிலைச் சேர்ந்த IOB Bala அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தெற்கு தெரு MMA நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு கேட்டு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறந்த மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டு பால்பாண்டி குழுவின் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் மூர்த்தி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
டி-ஷர்ட் போட்டு இளவட்டம் மாதிரி இருக்காரு. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. கால அவர்களுடன் இணைந்து வரவேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு விஜய் அவர்களையும் காவல்துறை உயர்திரு விஜய் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையார் கோவில் நாயருக்கு பெருமை சேர்த்திடவா? தெற்கு தெருவுக்கு பெருமை சேர்த்திடவா? IOB Bala அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தெற்கு தெரு MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்தவன் நம்மளோட காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம்? போட்டினா இதுலயா போட்டி?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தெற்கு தெரு MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? IOB வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி யாரியா? ஏய் யாரியா அது? யாரு இல்லையா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப உள்ள துண்டு வீசினவர் யாரு?